Back, O Lord. நாங்கள் உம்மிடத்திலே ஜெபிக்கிறோம், அவர்களை மறுபடியும் கொண்டு வாரும், நினைவூட்டுவீராக. அவர்களுக்கு தேவையான காரியங்களை கர்த்தர் இந்த இடத்தில் வைத்திருக்கிறதை வெளிப்படுத்துவீராக. ஹல்லேலூயா. உம்முடைய ராஜ்யத்தின் வாசிகளாய் அவர்கள் உறுதியாய் வைராக்கியமாய் வாழ ஆண்டவர் அவர்களுக்கு இந்த இடத்தில் ஆண்டவரே மறுபடியும் ஒரு வாய்ப்பளிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நன்றி ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். இன்னும் பெரிய காரியங்களை ஆண்டவர் செய்கிறதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. நன்றி ராஜா, நன்றி ராஜா. ஹல்லேலூயா. எங்களுடைய எண்ணத்திற்கும் மேலான காரியங்களை ஆண்டவர் செய்கிறதற்காய் ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. சபை வளரட்டும், பெருகட்டும், ஜனங்கள் ரட்சிக்கப்படட்டும், விடுதலை பெறட்டும், அற்புதங்கள் நடக்கட்டும் ஆண்டவரே. ஸ்தோத்திரம். எதிர்பார்க்கிறோம் ஆண்டவரே, எதிர்பார்க்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உண்மையாய் ஊழியம் செய்ய கிருபை தாரும் ஆண்டவரே, உண்மையாய் ஊழியம் செய்ய கிருபை தாரும். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லா விதமான தடைகள், எல்லா விதமான கட்டுகள் இன்றைக்கு கழன்று போகட்டும், இன்றைக்கு முழுவதும் இல்லாமல் போகட்டும். அற்புதங்கள் நடக்கட்டும், ஆச்சரியமான கிரியைகள் ஆண்டவரே இன்றைக்கு நடக்கட்டும். ஹல்லேலூயா. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நன்றி ராஜா, நன்றி ராஜா. நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். பெரிய காரியங்களை கர்த்தர் செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம், அதிசயங்களை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம், அற்புதங்களை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். ஹல்லேலூயா. விடுதலைகளை தரும்படியாய் ஜெபிக்கிறோம், கட்டுகளை அறுக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே, போராட்டங்களை மாற்றும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நன்றி ஆண்டவரே. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பலத்த கிரியைகள் நடக்கட்டும் ஆண்டவரே, இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்கள் நடக்கட்டும் ஆண்டவரே, வியப்புக்குரிய காரியங்கள் நடக்கட்டும் ஆண்டவரே, தேவனுடைய விடுதலை உண்டாகட்டும் ஆண்டவரே, கிரியை நடக்கட்டும், கிரியை நடக்கட்டும் ஆண்டவரே. ஹல்லேலூயா. உமது ஜனங்கள் உம்மில் மகிழ்ந்திருக்கும்படி மறுபடியும் உயிர்ப்பிக்க மாட்டீரோ, மீண்டும் உயிர்ப்பிக்க மாட்டீரோ என்ற வார்த்தையின்படியாக மறுபடியும் ஒரு விசை நீர் உயிர்ப்பிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவரே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். அற்புதங்களின் தேவனாக வெளிப்படும் இந்த காலை வேளையில பெரிய காரியங்களை கர்த்தர் செய்தருளும்படியாய் ஜெபிக்கிறோம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம். நன்றி அப்பா, நன்றி ராஜா, நன்றி ராஜா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆச்சரியமான காரியங்களை கர்த்தர் செய்யுங்கப்பா ஆண்டவரே. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். நன்றி ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஆசீர்வதிங்கப்பா. அநேக ஜனங்கள் விடுவிக்கப்படுகிற நாளாக நேரமாக கர்த்தர் இந்த நாளை நேரத்தை ஆசீர்வதித்து தாரும். உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். ஹல்லேலூயா. தூரமா ஷதலி மரதுரமா. ஹல்லேலூயா. Praise the Lord. ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். ஹல்லேலூயா. சேர்ந்து பாடுவோம் அதிகாலை ஸ்தோத்திர பலி. அப்பா அப்பா. அதிகாலை ஸ்தோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்கு தான். ஆராதனை ஸ்தோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்கு தான். அதிகாலை ஸ்தோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்கு தான். ஆராதனை ஸ்தோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்கு தான். அப்பா அப்பா உங்களுக்கு தான். அப்பா அப்பா உங்களுக்கு தான். எபினேசர் எபினேசர் இதுவரை உதவி செய்தீர். எபினேசர் எபினேசர் இதுவரை உதவி செய்தீர். இதுவரை உதவி செய்தீர். எபினேசர் எபினேசர் இதுவரை உதவி செய்தீர். எபினேசர் எபினேசர் அதிகாலை ஸ்தோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்கு தான். ஆராதனை ஸ்தோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்கு தான். அப்பா அப்பா உங்களுக்கு தான். அப்பா அப்பா உங்களுக்கு தான். பரிசுத்தர் பரிசுத்தர் பரலோக ராஜாவே. பரிசுத்தர் பரிசுத்தர் பரலோக ராஜாவே. பரலோக ராஜாவே. பரிசுத்தர் பரிசுத்தர் பரலோக ராஜாவே. பரிசுத்தர் பரிசுத்தர் அதிகாலை ஸ்தோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்கு தான். ஆராதனை ஸ்தோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்கு தான். அப்பா அப்பா உங்களுக்கு அப்பா அப்பா உங்களுக்கு தான். எல் ஷடாய், எல் ஷடாய், எல்லாம் வல்லவரே. எல் ஷடாய், எல் ஷடாய், எல்லாம் வல்லவரே, எல்லாம் வல்லவரே. எல் ஷடாய், எல் ஷடாய், எல்லாம் வல்லவரே. எல் ஷடாய், எல் ஷடாய், அதிகாலை ஸ்தோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்கு தான். ஆராதனை ஸ்தோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்கு தான். அப்பா அப்பா உங்களுக்கு தான். அப்பா அப்பா உங்களுக்கு தான். ஹல்லேலூயா. அப்போஸ்தலர் நடபடிகள் 2ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தை யாவரும் சேர்ந்து வாசிப்போம். அப்போஸ்தலர் நடபடிகள் 2ஆம் அதிகாரம் 24ஆம். தேவன் அவருடைய மரண உபாதிகளின் கட்டை அவிழ்த்து அவரை எழுப்பினார். அவர் மரணத்தினால் கட்டப்பட்டிருக்க கூடாதிருந்தது. அல்லேலூயா, ஆமென். மரணத்தினால் கட்டப்படக்கூடாத இயேசுவை நாம் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். மரணத்தினால் கட்டப்படக்கூடாதிருந்த இயேசு மரண உபாதிகளின் கட்டை அவிழ்த்து, ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையை நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் நிறைவேற்றுகிறார். கட்டுகளை அவிழ்க்கிற தேவன். இந்த இயேசுவினுடையதான வல்லமையானது அப்போஸ்தலர் நடவடிக்கைகளிலே அடுத்த அதிகாரத்திலிருந்து அப்போஸ்தலர்கள் மூலமாக செயல்பட ஆரம்பிக்கிறது. அப்போஸ்தலர் மூலமாக ஜெப வேளையாகிய 9ஆம் மணி நேரத்திலே பேதுருவும் யோவானும் தேவாலயத்துக்கு போனார்கள் என்ற வார்த்தையில் தொடங்கின வல்லமையானது கட்டுகளை அவிழ்க்கிறதாக, வியாதிகளை சுகமாக்குகிறதாக, பிசாசின் பிடியில் இருந்தவர்களை விடுவிக்கிறதாக வெளிப்பட தொடங்குகிறது.
விசுவாசிக்கிறவர்களால் நடக்கிற அடையாளங்கள் ஆவன என்று சொல்லி இயேசு சொன்ன வார்த்தை அப்போஸ்தலர்களால் முதலாவது நம்பப்படுகிறது, விசுவாசிக்கப்படுகிறது. அவர்கள் அதை அப்படியே விசுவாசித்தார்கள். கை வைக்கிறோமே, அற்புதம் நடக்குமோ நடக்காதோ என்று அவர்கள் எள்ளளவும் சந்தேகப்படவில்லை. அவர்கள் சொன்னார்கள், நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினாலே எழுந்து நட. எல்லாரும் பார்த்து கொண்டிருக்கிற இடம் அது. தனிமையாய் அல்ல, ஜெபித்து விட்டு செக் பண்ணி பார்க்கிறது அல்ல. கை வைக்கும் பொழுது அற்புதம் நடக்கிறது என்ற வார்த்தை அந்த அளவிற்கு உறுதியாக வைராக்கியமாய் அவர்கள் நின்றதை பார்க்கிறோம். அவர்கள் பிறருடைய கட்டுகளை அவிழ்த்தார்கள், தேவன் அவர்களுடைய கட்டுகளை அவிழ்த்தார். ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகளிலே 16ஆம் அதிகாரம், சாப்டர் 16 24ஆம் வசனத்திலிருந்து பார்க்கும் பொழுது, பவுலையும் சீலாவையும், பால் அண்ட் சைலஸ் இரண்டு பேரையும் சிறைச்சாலையிலே அடைக்கிறார்கள். அநேக அடிகள் அடித்த பிறகு கொழுமரத்திலே கால்களை மாட்டி வைக்கிறார்கள், சித்திரவதைப்படுத்துகிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே பவுலும் சீலாவும் இவ்வளவு அடி வாங்கிட்டோமே, இவ்வளவு வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறோமே, கட்டப்பட்டிருக்கிறோமே என்று சொல்லி அவர்கள் கலங்காமல், அவர்கள் சூழ்நிலை கலங்க வேண்டிய சூழ்நிலை, அவர்கள் சூழ்நிலை அப்படியே ஓய்வெடுக்க வேண்டிய சூழ்நிலை, உடம்பெல்லாம் வலிக்குது, என்னால முடியல, ஜெபிக்க முடியல என்று சொல்லி படுக்க வேண்டிய சூழ்நிலை. ஆனால் அந்த நேரத்தில் பவுலும் சீலாவும் தேவனை பாடி துதித்தார்கள், துதித்து பாடினார்கள். எப்படி பாடினார்கள்? மௌனமாக அல்ல, இருதயத்தின் ஆழத்திலிருந்து சத்தம் உள்ளே கேட்கும் மட்டும் இல்லை இல்லை. அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, காவலில் வைக்கப்பட்டிருந்தவர்கள் அதை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். பிரச்சனை வரும் பொழுது சத்தமா பாடுங்க, வேதனை வரும் பொழுது, வியாதி வரும் பொழுது சத்தமாய் பாடுங்கள், தேவனை துதித்து பாடி பாருங்கள். முதலாவது அது உங்களுடைய விசுவாசத்தை உறுதிப்படுத்தும். அது உங்களுக்கு உள்ளே இருக்கிற தேவனை சோதரம் உற்சாகமாய் கிரியை செய்ய வைக்கும். உலகத்தில் இருப்பவனை பார்க்கிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர் என்கிற வார்த்தையை அது நிரூபிக்கும், அது நடத்தும். அதற்கு பிறகு என்னாகும்? அந்த வார்த்தையின்படி ஆண்டவர் கிரியை செய்வார். அந்த வார்த்தையின்படி ஆண்டவர் அற்புதம் செய்வார். இந்த காலை வேளையிலே வந்திருக்கிற நாம் ஆண்டவரை துதித்து பாட ஆண்டவர் விரும்புகிறார். இந்த நாளிலே நீங்கள் எந்த சூழ்நிலையில இருந்தாலும் சரிதான். ஸ்தோத்திரம். 26ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, சடுதியிலே, all of a sudden, immediately, without no waiting time, waiting period, காத்திருக்கிற நேரம் கூட இல்லையாம். சடுதியிலே சிறைச்சாலையின் அஸ்திபாரங்கள் அசையும்படியாக பூமி மிகவும் அதிர்ந்தது. பூமி மிகவும் அதிர்ந்தது. ஸ்தோத்திரம். அதாவது துதித்து பாடுகிற பொழுது அவர்கள் அசைவது மாத்திரமல்ல, சிறைச்சாலையில் இருப்பவர்கள் மாத்திரம் அல்ல, தேவன் உண்டாக்கின இந்த பூமியை குலுங்க ஆரம்பிக்கிறது. அந்த அளவிற்கு அது, ஸ்தோத்திரம், தாங்க முடியாத தேவனுடைய பிரசன்னத்தை உருவாக்குகிறது. அந்த இடம் அசைகிறது. ஸ்தோத்திரம். உடனே கதவுகள் எல்லாம், இந்த வார்த்தையை பாருங்கள், சில பேர் நம்ம துதித்து பாடுகிறோம், ஒரு கதவு லேசா திறக்குது, மறுபடியும் அடைச்சிருது. ஏன்னா லேசா பாடுறோம், அதுக்கப்புறம் சோர்ந்து போய் உட்கார்ந்துடுறோம். எதுக்கு சோர்ந்து போயிருக்கிறோன்னே நமக்கு தெரியாது, எதுக்கு அழுறோன்னு நமக்கு தெரியாது, எதற்கு கண்ணீர் விட்டு கொண்டிருக்கிறோம் தெரியாது, எதுக்கு கவலைப்படுகிறோம் தெரியாது. ஆனால் ஏதோ ஒரு சோர்வு, ஏதோ ஒரு வேதனை நம்மை ஆட்கொண்டு கொண்டே இருக்கிறது எப்பொழுதுமே. இங்கே வசனம் சொல்லுகிறது, கதவுகள் எல்லாம் திறவுண்டது. துதித்து பாடுகிற தேவ ஜனத்திற்கு கதவுகள் எல்லாம் திறக்கப்படும். எல்லா கதவுகளும், எல்லா கதவுகளும். மாத்திரமல்ல, அங்கே சொல்லப்பட்ட வார்த்தையை நான் சற்று உற்று நோக்குகிறேன். எல்லாருடைய கட்டுகளும் கழன்று போயிற்று. பவுலும் சீலாவும் பாடினார்கள், துதித்தார்கள். ஆனால் அங்கே அவர்கள் பக்கத்தில் இருந்த சிறைச்சாலைக்குள் இருந்த எல்லாருடைய கட்டுகளும், நம்ம பாடி துதிக்கும் பொழுது நம்ம வாழ்க்கை மட்டும் இல்லை, அதை கேட்கிற அத்தனை பேருடைய வாழ்க்கையும் ஆசீர்வதிக்கப்படும். வெட்கப்படக்கூடாது, பாடுவதற்கு வெட்கப்படக்கூடாது, தேவனை குறித்து சொல்லுவதற்கு வெட்கப்படக்கூடாது. நம்முடைய சூழ்நிலை மோசமான சூழ்நிலை தான், நம்முடைய சூழ்நிலை வேதனைக்குரிய சூழ்நிலை தான், நம்முடைய சூழ்நிலை வியாதிக்குரிய சூழ்நிலை தான், பலவீனம் தான். ஸ்தோத்திரம். மருத்துவம் கைவிடப்பட்ட, மருத்துவத்தினால் கைவிடப்பட்ட சூழ்நிலை தான். அந்த நேரத்தில் பாடி துதிக்கிற, ஆமென், துதித்து பாடுகிற ஸ்தோத்திரம் தேவ ஜனத்தின் மூலமாக அவர்களை மாத்திரம் அல்ல, பிறரையும் ஆண்டவர் விடுவிக்க, பூமியை அசைக்க, கதவுகளை திறக்க பெரிய திட்டத்தை ஆண்டவர் வச்சிருக்கிறார். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். மாத்திரமல்ல, நம்ம கொஞ்சம் முன்னாடி வந்து பார்த்தோம்னு சொன்னா 12ஆம் அதிகாரத்திலே பேதுரு சிறைச்சாலையிலே காக்கப்பட்டிருக்கையில் சபையார் ஓடி போகவில்லை, ஒளிந்து விடவில்லை, தலைமறைவாகவில்லை. அவர்கள் சேர்ந்து ஜெபிக்கிறார்கள். கடினமான சூழ்நிலையிலே பேதுரு சிறைச்சாலையில் காக்கப்பட்டிருக்கிறார். அடுத்த நாள் அவரை சிரச்சேதம் பண்ணி கொலை செய்ய போகிறார்கள் என்று, ஆமென், ராஜாவினுடையதான திட்டம் வெளியாகிவிட்டது. ஆனால் இவர்கள் அடுத்தது யாரோ என்று நினைக்காமல், பேதுரு போனா பரவாயில்ல, நம்ம ஆள் எஸ்கேப் ஆயிரும் நினைக்கல. அவர்கள் தேவனை ஸ்தோத்திரம், தேவனிடத்திலே ஜெபிக்கிறார்கள், சேர்ந்து ஜெபிக்கிறார்கள். ஸ்தோத்திரம். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே ஆண்டவர் அங்கே தேவ தூதனை இந்த ராத்திரி வேளையில அனுப்புகிறார். அனுப்பி அவர்களை அவரை விடுவிக்கிறார். அங்கேயும் பார்க்கிறோம், ஸ்தோத்திரம், சங்கிலிகள் அவன் கைகளிலிருந்து விழுந்தது. எங்கே? 12ஆம் அதிகாரம் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 7ஆம் வசனத்திலே சங்கிலிகள் அவன் கைகளிலிருந்து விழுந்தது. தெய்வ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலே சங்கிலிகள் நம்முடைய கையில் இருப்பதற்காக படைக்கப்பட்டது அல்ல. நம்முடைய கைகள், ஸ்தோத்திரம், ஆமென், விடுதலையோடு இருப்பதற்காய் படைக்கப்பட்டது. கர்த்தருடைய வார்த்தைகளை சொல்ல வாய் படைக்கப்பட்டது. நம்முடைய கைகள் தொட்டு சுகமாக்க படைக்கப்பட்டது. ஜனங்களுக்கு கொடுக்க படைக்கப்பட்டது. கர்த்தருக்கு கொடுக்க படைக்கப்பட்டது. விடுதலை, ஸ்தோத்திரம். கைகளில், ஆமென், எந்த சங்கிலிகள் இருந்தாலும் கொடுக்க முடியவில்லையே, நான் செய்ய முடியவில்லையே, வேலை பார்க்க முடியவில்லையே, உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய். கை கட்டப்பட்ட நிலையில் இருக்கிறதா? அந்த கட்டப்பட்ட நிலையை ஆண்டவர் இப்பொழுது மாற்றுகிறார். ஒரு அற்புதத்தை ஆண்டவர் செய்கிறார். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். பாருங்கள், அங்கே சென்ற பொழுது கைகளில் இருந்த அந்த சங்கிலிகள் விழுந்தது மாத்திரம் அல்ல, ஸ்தோத்திரம், அங்கே அவர்கள் முதலாம் காவல் இரண்டாம் காவல் கடந்து நகரத்துக்கு போகிற இரும்பு கதவண்டையிலே வந்தபோது அது தானாய் அவர்களுக்கு திறவுண்டது. அங்கே எப்படி கதவுகள் திறந்ததோ, எல்லா கதவுகளும் திறந்ததோ, அதே போல இங்கே இரும்பு கதவும் திறக்கிறது. ஸ்தோத்திரம். நாம் துதித்து பாடும் பொழுது, ஜெபிக்கும் பொழுது, இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையை நீங்கள் கவனிக்க வேண்டாம். இன்றைக்கு இருக்கிற காரியத்தை கவனிக்க வேண்டாம். ஸ்தோத்திரம். ஆண்டவரை இன்றைக்கு ஒரு நாளை எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த ஒரு நாளிலே முயற்சி செய்யுங்கள். தேவனை துதியுங்கள், பாடுங்கள், ஜெபியுங்கள், விடாம செய்து கொண்டே முயற்சி செய்யுங்கள். ஆமென். கர்த்தர் நிச்சயமாக இந்த ராத்திரி வேளைக்குள்ளாக ஒரு பெரிய அசைவை ஏற்படுத்தி ஒரு பெரிய விடுதலையை தந்து உங்கள் வாழ்க்கையில மறக்க முடியாத நாளாக இந்த நாளை தருவார் என்பதிலே சந்தேகமில்லை. அல்லேலூயா. கர்த்தர் அப்படியே செய்வாராக. கண்களை மூடி ஜெபிப்போம்.
அல்லேலூயா. பரலோக பிதாவே, இந்த அருமையான காலை வேளைக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீர் எவ்வளவேனும் பொய்யுரையாத தேவன். இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிக்கிறவர், எங்களை நடத்துகிறவர். இந்த காலை வேளையிலே என்ன சூழ்நிலையில யார் வந்திருந்தாலும் எல்லாருடைய சூழ்நிலைகளையும் அறிந்திருக்கிற தேவன் இப்பொழுதும் உம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலை தந்தருளும், தடைகளை மாற்றும், அற்புத வாசல்களை திறந்து தாரும். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் மகிழ்ந்து களிகூரச் செய்யும், மகிழ்ந்து களிகூரச் செய்யும். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுடைய விடுதலை அநேகருக்கு தெரிகிற அளவிற்கு இன்றைக்கு ஆண்டவரே பூமி அசைய, கதவுகள் திறக்க நாங்கள் ஜெபிக்கிறோம். என்ன வேதனைகள், வியாதிகள், பலவீனங்கள், குழப்பங்கள், சந்தேகங்கள், ஆண்டவரே ஸ்தோத்திரம், மன சஞ்சலங்கள் இருந்தால் அவைகளை மாற்றி என் தேவன் ஆசீர்வதியும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் கிருபை உள்ள நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.